ஹலோ வெல்கம் பேக் டு ஊரடி தோட்டமா நம்மளுக்கு ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலமானது ஒரு ஏக்கரை விலை வெறும் பன்னெண்டு லட்சம் தாங்க தனி பாதை வசதியோட மலையடி வாரத்தில் இயற்கை சூழ்நிலையோட இருக்கக்கூடிய ஒரு மலையடி வாரத்தில் நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க வீடியோ பார்க்குறீங்களா இந்த பாதை தான் இருபது அடி பாதை அந்த இடத்துக்கு போகக்கூடிய பத்து ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாதை தனிப்பாதை சுத்தமாக கிளைய வாங்கியிருக்காங்க நல்ல ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி தனிப்பாதை வசதியோட நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க மலை அடிவாரம் நம்ம பேர் மலை அடிவாரத்துல இருந்தா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா பத்து லட்சம் ரேஞ்சில இருந்தா சொல்லுங்கன்ற மாதிரி நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்டுருந்தாங்க அவங்களுக்காகவே தேடி இந்த மாதிரி இடம் எடுத்து கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டுருந்தோம் அடிவாரத்தில் அந்த மாதிரி அந்த இடம் வந்து அட்வான்ஸ் போட்டாச்சு அதே போல் இடம் வந்து இந்த ஏரியாவில் இருந்தா நீங்க எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க இந்த மலை அடிவாரம் தான் வேணும் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த முட்டைக்கோழி பண்ண வைக்கிறதுக்கு அப்புறம் இந்த பன்னி பண்ண வைக்கிறதுக்கு அப்புறமா இந்த ஆடு மாடு பண்ண வைக்கிற மாதிரி பெரிய லெவலில் ஹை லெவலில் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க ஒரு பத்து ஏக்கர் இருந்தால் எடுத்து கொடுங்கன்ற பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து கொடுங்க பட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டுப்போம் ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம் கடைசியாக லாஸ்ட்டை போட்ட ரெண்டு வீடியோ ரெண்டு இடமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு அதே பார்த்தி அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ கம்மியான பட்ஜெட்டில் இந்த பத்து ஏக்கர் நாங்கள் வந்திருக்கு நான் வீடியோ ஸ்டார்ட்டில் ஸ்டார்டிங்கில் காமிச்சது கிராமம் கிராமத்துலேருந்து இருபத்தி இருபது அடி தனிப்பாதை இருபது இருபத்தஞ்சி அடி தனி பாதை பத்திரம் பட்டாவோடு வந்துடும் சொந்தம் வாங்கிட்டாங்க இடம் பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் வந்து இருக்குங்க இடம் பார்த்திங்கன்னா நல்லா பாஸ் ஷேப்பில் இருக்கும் சரிங்களா நம்ம இடத்த ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு அரை அரை ஏக்கர் பக்கம்தான் வேறவங்களோட ஒரு நிலம் இருக்குது அதேமாதிரி விலைக்கு கேட்டிருக்காங்க அவங்க அதையும் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு இடம் வந்து சதுரமாக வந்துடும் நல்ல அடிவாரம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா ஹில்ஸ் வியூவோட மலை அடிவாரத்தில் நீங்கள் ஒரு இடம் வேணும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது இந்த இடத்த வாங்கலாம் கொஞ்சம் கல்லுக்காடு தான் ஆனால் கல் போட ரெடி பண்ணி இவங்க ரெடி பண்ணிருக்காங்க இவங்க வந்து எப்படின்னா இவங்க கரைய மண்ணை தான் பூர்வீக சொத்து கிடையாது கரையை மண்ணு கிரையை மண்ணி இந்த இடத்த போனால் நல்லா ஜேசி போட்டு நல்லா மேடு மேடுவெள்ளம்போது சரி பண்ணி வரப்பு வயல் வயலாக போட்டிருக்காங்க கிட்டத்தான் பத்து ஏக்கருங்க விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் தென்னை மரத்துக்கு ஏற்ற இடம் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சாத்துக்குடி கிடையாங்க பார்த்தீங்களா சாத்துக்குடி வைக்கிறதுக்கு இந்த இடம் நல்ல இடம் அதே மாதிரி கோழி பண்ணை ஆட்டு பண்ண மாட்டு பண்ண இதுக்கு ஏற்ற இடம் இந்த இடமானது கரெக்டாக எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திருமலைக்கேணிக்கு பக்கத்துல திருமலைக்கேணிலிருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருங்க பார்க்கற ஜூ பண்ணி காட்டி பாத்தீங்களா ஃபுல்லாவே தென்னு தொப்பு நிறைய வச்சிருக்காங்க நீங்களும் வாங்கி கொஞ்சம் சு சுத்த சமன் பவுடர் மாதிரிலாம் மண்ணு இருக்காது ஓப்பனாகவே சொல்லிடுறேன் இது கல்லுக்காட்டு தான் வீடியோ பார்த்தே தெரியும் கொஞ்சம் கல்லக்காட்டு தான் பாருது இதுன்றிருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் இந்த இடத்த வந்து இப்போ சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க நீங்கள் நேரடியாக வாங்க ஓனர்கிட்ட பேசுங்க ஒரு வேளை பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கும் குறைச்சி கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கங்க என்னோட சொன்ன வேலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக என்னோட சொன்னாங்க சரிங்களா நீங்கள் நேரடியாக ஓனார்கிட்ட கொடுப்போம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வாங்கி கொடுக்குறேன் நீங்கள் பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அட்வான்ஸ் போட்டுருங்க நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா லேண்டாக இருந்து நம்ம வீடியோ போட்டு ஒரு நாள் ரெண்டு நாளே ஃபுல்லாகவே அட்வான்ஸ் ஆகிடுது சரிங்களா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம சேனலில் போட்ட ரெண்டு வீடியோமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லேண்டுமே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து ஆயிடுச்சு அதே போல் நம்ம பயஸ் நிறைய பேர் அதே அந்த இடம் மாதிரி கேட்டிருந்தாங்க அதனாலே கம்மி பட்ஜெட்டில் இப்போ தேடி தேடி எடுக்கிறோம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லோ பட்ஜெட்டில் வட வர ஏரியாவோடு வேலை சிறந்த ஏரியாவில இடம் நிறையா எடுத்து வச்சிருக்கோம் அந்த பொங்கல் முடிஞ்சு ஒன் பை ஏக்கர் பதிமூணு லட்சரூபா பன்னெண்டு லட்ச ரூபாய் பத்து ஏக்கர் இப்போ பன்னெண்டு ஏக்கர் ஆறு ஏக்கர் ரோடு பேஸ்லேயும் ஊரை ஒட்டி கிராமத்தை ஒட்டி பஸ் போக்கு ரோட்லேயும் வெறும் பன்னெண்டு பதிமூணு லட்ச ரூபாய்க்குலாம் இடம் வந்து எடுத்து வச்சிருக்கோம் நம்ம பட் வீடியோ என்ன எடுக்கல பொங்கல் முடிஞ்சு தான் அந்த வீடியோ எடுப்போம் அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளோட இன்னொரு சேனலான பர்னேஸ் அக்ரிலேண்ட் அதுலேயுமே வந்து பொங்கல் முடிஞ்சு தான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறோம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இந்த பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பார்த்தா நம்ம பெர்னேஸ் அக்ரிலேண்டு அக்ரிலேண்டு அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா அருட் சேனல் அதுலேயுமே நம்ம வீடியோ வந்து கன்னியூவாக அப்லோட் பண்ணுவோம் அதனால் வந்து நம்ம பயில் எல்லாருமே அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுங்க இந்த பையனாக சொல்கிறேன் இந்த இடத்து கேட்கக்கூடிய விலை பன்னெண்டு லட்ச ரூபா ஃபைனாக கேட்குறாங்க கரெக்டாக இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் திருமலைக்கேணி பக்கத்தில் திருமலைக்கேணிலிருந்து மூணு கிலோமீட்டரில் ஒரு கிராமத்தை ஒட்டியே இருக்குது நான் கிராமம் பாதை எல்லாத்தையுமே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு அக்யூரட்டாக நான் பயஸ் நிறையா பேர் பாதை காமிங்க பாதை காமிங்க ட்ரெஸ் சொல்லியிருந்தாங்க இடத்த மட்டும் காமிச்சிருக்கீங்க அவங்களுக்காகவே தீவிரி பாதையை காமிச்சிருக்கேன் நீங்கள் நேரில் வாங்க இடம் பாருங்கள் உங்களுக்கு பிடிக்கும் நேரடியாக உங்களோட உட்காந்து விலைய பேசிக்க தொண்ட் சேனல் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகே வெஸ் நன்றி வணக்கம்